கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் செல்வகுமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
devendrakula vellalar சமூகத்தினுடைய முக்கிய பிரதிநிதியாக இருந்த இரு தலைவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. முன்னாள் தேவேந்திரகுல பண்பாட்டு கழக தலைவராக இருக்கக்கூடிய பரம்பை பாலா அவர்களும், அதே மாதிரி devendrakula vellalar எழுச்சி இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த kannapiran pandian அவர்கள் வந்து மீண்டும் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பேர் சம்பவங்கள் வந்து ஒரே தினத்துல வந்து நடந்திருக்கிறது. இதற்கு மத்தியில இளமனூர் சம்பவம் கூட நடந்து கொண்டிருக்குன்னு பார்ப்பீங்க. தொடர்ந்து ஒரு சமூகத்தின் மீதான இந்த அடக்குமுறை, காவல்துறையினுடைய கைதெல்லாம் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது devendrakula vellalar மீது அரசு பயங்கரவா பயங்கரவாதம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சமீபத்தில் நடக்கல. திராவிட கட்சிகள் என்றைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அன்றிலிருந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல மாவீரனார் படுகொலை செய்யப்படுறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ காங்கிரஸ் ஆட்சி ஆட்சி இருக்கும்போது கைது செய்யப்படுறாங்க. உயர்நீதிமன்றங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வழக்குகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கீழமை நீதிமன்றங்களில் தீர்ப்பு ஆகுது, உயர்நீதிமன்றங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தீர்ப்பு ஆகி இது அப்பீல் போகிறாங்க. அதுக்கப்புறம் ஆயுள் தண்டனையாக மாறியதை, தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையாக மாறியதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா விடுதலை செய்ததே திமுக அரசு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில். இதை நான் சொல்ல வேண்டியதில் இந்த தேசிய தலைவர் படம் குறித்து நவமணின்றவர் அவர் ஒரு காணொலியிலே பதிவு பண்ணியிருப்பார்.
ஓகே.
அப்போ எங்கே ஆரம்பிக்குதுன்னா திராவிட கட்சி, அதாவது திமுக என்னைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அன்னையிலிருந்து எங்கள் மக்கள் மீது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அடக்குமுறை ஏவப்படுது. திமுக குறைந்த காலந்தே இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அதிமுக வந்ததுக்கு அப்புறம் தான், ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் மிக கொடுமையான அடக்குமுறைகள், கொடியங்குளம் கலவரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர மாவீரன் சுந்தரலிங்க சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம் பிரச்சனை தொடர்ந்து. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாவீரன் pasupathi pandian அவர்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதே போல தான் சித்தரிச்சாங்க. அவரை ரவுடி, கூலிப்படை, ஊடகங்களும் சரி மற்ற பத்திரிகைகளும் சரி அப்படியே சித்தரிச்சு வந்தாங்க. இப்போ அதை அதை கூட காலங்கடந்து இப்போதான் இந்த நம்ம bison படம் மூலமா அவர் பக்கம் இருக்க உண்மை வந்து வெளிவந்திருக்கு.
Bison
அப்ப உண்மை என்றுமே சாகாது.
okay sir.
Pasupathi பாண்டியனுக்கே அந்த நிலைமைன்ற போது இந்த இரு இந்த இரு தலைவர்களுக்கும் சொல்லி தேவையில்லை.
ஓகே.
இப்போ பரம்பை பாலா குறித்த ஒரு வழக்குனாக்கா அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு குற்றச்சம்பவம். அது எப்படி நடந்ததுன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்கு தெரியாது. ஒரு கால்நடை மருத்துவர், காட்டுப்பெருமக்குடியை சேர்ந்தவர், ஒரு வாகனத்தில் போகிறாரு, தண்ணி பட்டுருது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருந்த அந்த நபர், அந்த கொலைன்ற நபர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாதி ஆ ஆதிக்கத்தின் ஆணவத்தின் பேரில் ஒரு படித்த ஒரு கால்நடை மருத்துவரை தாக்கிறாரு. அதுதான் அந்த பிரச்சனையோட மையக்கரு. இப்போ இந்த இடத்துல வந்து அது சம்பந்தமா கே அது சம்பந்தமா தட்டி கேட்க பாதிக்கப்பட்ட அந்த பட்டியல் வகுப்பை சேர்ந்த கால்நடை மருத்துவருக்காக நியாயம் கேட்டு போன பரம்பை பாலா அந்த குற்றத்தில் ஈடுபட்டாரா ஈடுபடலையான்றது நமக்கு நம்ம அதில் அதுக்குள்ள போகலை.
ஓகே.
அவர் கூலிப்படைனா எப்படி நீங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை மக்கள் வந்து ஒரு கட்டமைக்கிறதும் காவல்துறை வந்து ஒரு கூலிப்படை தலைவன்ற சித்தரிக்கிறதும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
இல்ல, பாஜக பிரமுகரை வந்து கொன்றிருக்காங்க, அதுல வெறும் முக்கிய ஆளா இருக்கான்னு தான் பாக்குறாங்களா?
இன்றைய இன்றைய சூழல்ல பாஜக இருக்கிறது பூராமே கூலிப்படை தலைவர் தானே இருக்காங்க. இங்க கூலிப்படை தலைவர் தானே இருக்காங்க. இப்ப யார் நல்லவர்களா இருக்காங்கங்க?
அப்ப வெறும் கூலிப்படையா படுகொலையானவர்.
படுகொலையானவர் கூலிப்படையான்ற அவர் இங்கே அவர் கூலிப்படை அவர் தான் கூலிப்படையா இருக்கணும். ஒரு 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 விபத்து விபத்து கூட கிடையாது. ஒரு பாதையில இருக்கும்போது ஒரு சேறு காரோட டயர் பத்த டயர்ல இருந்து சேறு தெரிச்சதுனால ஒரு கால்நடை மருத்துவரை வந்து பார்த்தீங்கன்னாக்க அடிக்கிறாருனாக்க அவரோட எண்ணங்கள் எப்படி இருக்கு? அந்த கொலையை நியாயப்படுத்தலை, நான் நியாயப்படுத்தவும் கூடாது, தீர்ப்பை விமர்சிக்கவும் கூடாது.
ஓகே.
இப்போ நான் என்னன்னாக்க அது சம்பவம் நடந்துருச்சு, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீதிமன்றம் தண்டனை தண்டனை கொடுத்துருச்சு, கீழமை நீதிமன்றம், அதுக்கப்புறம் உயர் நீதிமன்றங்கள் இருக்கு, அவருக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. அந்த அவர் அவர் குற்றமற்றவர் நிரூபித்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை கூலிப்படை தலைவன்றதை சித்தரிக்கிறதை தான் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப ஆளு இப்ப இப்ப அதிமுக காலகட்டங்கள் காலகட்டங்களும் சரி, திமுக காலகட்டங்களும் சரி, எந்த அரசுமே devendra kula vellalar மக்களுக்கான அரசாவே நாங்க பாவிக்க முடியாது.
இல்ல, ஒரு அரசுன்றது வந்து அனைத்து மக்களுக்கான தானே, ஒரு சமூகத்துக்காக நிக்க முடியாதுல்ல.
இப்ப நீங்க தென் மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் அனைத்து மக்களுமா அங்க இருக்காங்க. பதவிகள்ல முக்கிய பதவிகள்ல யார் இருக்கா? இன்னைக்கு நீங்க மதுரையை எடுத்துக்கோங்க. இப்ப மதுரையோட மதுரையோட ஒரு பூகோள அமைப்பு எடுத்துக்கோங்க. மதுரை வந்து ஒரு உருவாக்கப்பட்ட நகரம். இது எல்லாருக்கும் இந்த காணொலி வழி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். இப்போ ஒரு கோயில் இருக்கு, நகர உருவாக்கம் எந்த எந்த எங்கேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்ற போது நகர மையப்பகுதியில் இருக்கவங்க பூராமே அவங்க பூரா எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே குடியேறவங்கன்னு சொல்ல முடியுமா? அவங்க காலங்காலமாக இருந்ததா சொல்ல முடியுமா? நாயக்கர் வருகைக்கு பின்னாடி தான். இப்போ வடக்கு மாசத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க யாதவர்கள் இருந்தாங்களாக்க அவங்களோட அவங்க எங்கேருந்து வந்தாங்க, அவங்களோட ஆரிஜின் என்ன, அதை யோசிக்க முடியுமா? இப்போ கீழே கீழ மாசத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எங்கேருந்து வந்தாங்க, இங்கே இருக்கக்கூடிய முகமதியர்கள் நெல்பேட்டையில் இருந்தவங்க அவங்களோட காலங்கள், இது தெற்கு மாசி வீதியில் இருக்கக்கூடிய அந்த சௌராஷ்டிராயன மக்கள், குஜராத் குஜராத்லேருந்து வந்த சௌராஷ்டிரா மக்கள் அவங்களோட ஆரிஜின், பிள்ளைமார் சமூகம் இருக்காங்க மேலமாசி வீதிகளை பூரா. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மதுரை சுற்றி இருந்தது. அதுக்கு அடுத்து இருந்தது பூராமே பிபி குளம், செல்லூர், கண் பூரா கண்மாய்கள்னு மதிச்சியம் மதிச்சியம் அதாவது பூர்வீக ஊர்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து முழுக்க முழுக்க தேவேந்திரர்களோட ஊராக தான் இருந்துச்சு.
ஓகே.
ஆனால் நகரம்ன்றது இடைக்காலத்தில் உருவாக்கப்பட்டது. அப்போ உண்மையான மதுரை எங்கே? இங்கே மதுரையில் இருக்கிறவங்க, மதுரையில் இருக்கக்கூடிய நபர்கள் பூராமே அவங்கள நீங்கள் விசாரிச்சிங்களாக்க நீங்கள் அவங்கள ஒரு பேட்டி காணுங்க. எல்லாருமே அங்கே அதாவது சிவகங்கை மாவட்டம் இங்கிட்ட மேற்கு இருந்து மேற்குல இருந்து வந்தவங்க தான்.
நானே கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய இடத்துல கேட்டிருக்கேன்.
அதை நான் அறுதிட்டு சொல்ல முடியும். இவங்க பூராமே எங்கே வந்து இருந்தாங்க, எந்த பகுதியில் ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு இப்போ இன்னைக்கு மதுரையே ஒரு சமூகத்தோட தலைநகரம் மாதிரி கொண்டு போயிட்டாங்கனாக்கா அதுக்கு முக்கிய காரணம் திமுக தான்.
இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விஷயமே கிடையாது. இப்போ இப்போ மதுரையை சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நீங்கள் மானகிரி தொடங்கி மானகிரி, மதிச்சியம், அவனியாபுரம், அதுவும் அது அனுப்பானடி, அவனியாது சிந்தாமணி, அவனியாபுரம், முத்துப்பட்டி, தானத்தவம், மாடக்குளம், புதுக்குளம், அப்படியே அச்சம்பத்து, பிராட்டிபத்து, சாந்தி நகர், தத்தனேரி, செல்லூர், கோசாவளம் புதூர், திருப்பி மானகிரி, இது பூராமே அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர வேளாளரோட பூர்வீக கிராமம். இங்கே வந்து இங்கே அதன் பின்னாடி வந்த இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி ஏழுக்கு அப்புறம் கலவரத்துக்கு பின்னாடி கீரத்தூர் என்ற ஒரு கிராமம் முழுக்க முழுக்க பல்லருடைய பூர்வீக கிராமம். கீரத்தூரை கம்மா தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காமராஜபுரமாக மாறி இருக்கு. யார் எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னும் பட்டா கொடுக்கல. அதற்காகத்தான் அவங்க வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க, பட்டா வாங்குறதுக்காக.
ஓகே.
இது எத்தனை பேருக்கு தெரியும்? அதே மாதிரி தான் இந்த கரைகளில் பூராமே மருதுபாண்டியர் நகர்ன்ற இருக்கக்கூடிய முல்லை நகர், மருதுபாண்டியர்களுக்கு பூரா ஒவ்வொரு பகுதியில இருந்தும் ஒவ்வொரு பகுதியிலிருந்து வந்தவங்க அகமுடையார் மக்கள், சமூக மக்கள் எங்கிருந்து அவங்க பூராமே வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம். அவங்க வந்து இந்த மதுரை கட்டம் வச்சதுல அவங்களுக்கு நிறைய மிகப்பெரிய பங்கு இருக்கு, அதை மறுக்க முடியாது. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அதான் ஆழ்வார்புரம். இப்போ மதிச்சியம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக கிராமம். அங்கே இருக்கக்கூடிய ஆழ்வார்புரம் எப்படி வந்துச்சு, இங்கே இருக்கவங்களும் எங்கே போனாங்க, அந்த தெப்பக்குளம் ஒட்டிய கரையோர பகுதியில் இருக்கிறவங்க, அதே மாதிரி ஜெயந்திபுரம் பழங்கானத்தில் இருக்கக்கூடிய அகமுடையார் சமூகத்தை சேர்ந்தவங்க, மருதுவான் நகர் முல்லை நகரில் இருக்கக்கூடிய சமூகம்லாம் அவங்கெல்லாம் எங்கெங்கே இருக்காங்க. அந்த ஒருத்தர் ஒரு மருத்துவர் இருக்கார்ல சரவணன், அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நம்ம அந்த அவர் அவரோட பூர்வீக ஊர்லாம் சொல்லணும்.
ஆ
அவர் நாங்கள் இங்கேருந்து வந்தவங்கன்னு சொல்லணும், சொல்லுவாங்களா? அப்படித்தே வந்து இங்கே வந்து ஒரு பக்கம் வந்தவங்க. அது போக ஐம்பத்தி ஏழு கலவரத்துக்கு அப்புறம் வந்த மறவர் சமூகத்தை சமூகத்தை சேர்ந்தவங்க வில்லாபுரம் அந்த பகுதியில் புறம்போக்கில் இருந்துட்டு இன்னைக்கு பூராமே அவங்க ஒரு பகுதியை பிடிச்சிட்டாங்க. நீங்கள் ஐம்பத்தேழுக்கு அப்புறம் ஐம்பத்தஞ்சு இந்த கீழத்தோப்பு மேலத்தோப்பு புகைப்படங்களை வந்து அன்சுல் மிஸ்ரா இருக்கும்போது வெளியிட்டிருப்பார். நூறாண்டு மதுரை நகர் ஏதோ மதுரை நகர் விழா கொண்டாடும் போது அப்போ தெரிஞ்சிருக்கும். அங்கே செல்லூரில் யார் பூர்வீகமாக இருந்தாங்க, பந்தலுடைய சேர்ந்த பறையர்கள் எங்கேருந்து வந்தாங்க, அதே மாதிரி மேது நம்ம திடீர் நகரில் இருந்தக்கூடிய அருந்ததியர்கள் எங்கேருந்து வந்தாங்க. இப்படி சமீப காலத்திலேயே தான் வந்து பேசணும். அவங்க பூராமே ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதியிலிருந்து வந்தவங்க தான்.
ஓகே
அப்போ இங்கே மதுரைன்ற போது இப்படி ஒரு கட்டமைப்பு இருக்கும்போது ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் வராங்களே, இது யாரு எப்படி இது புரியுதுங்களா? தென் மாவட்டங்களில் அப்போ எந்த ஒரு புதிய மதுரையாக இருக்கட்டும், மதுரை மாவட்டமாக இருக்கட்டும், சிவகங்கை மாவட்டமாக இருக்கட்டும், ராமநாதபுரம் மாவட்டமாக இருக்கட்டும், தேனி மாவட்டமாக இருக்கட்டும், யாரு இங்கே முக்கியத்துவப்படுறாங்க? ஒரு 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 ஐக்கானை வச்சுக்கிட்டு அதன் மூலமாக அவங்க வந்து எந்த அளவுக்கு இந்த அரசியலை கையகப்படுத்தி வச்சிருக்காங்க. அப்ப அரசியல் கட்சியில பூராமே அவங்க தான் வந்து ஆளுமை செலுத்துறாங்க.
ஓகே.
இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க பதவிக்கு போக முடியாது. இவங்க பட்டியல இருக்கிறதுனால அதோட நின்றுக்கிறது. திரும்ப அப்ப இப்ப ராமநாதபுரம் மாவட்டத்தில் நாங்கள் ஈ அதாவது சரிசமமா இருக்கும்போது ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் பொறுப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சமூகத்துக்கு கொடுத்தா ஒரு மா சுழற்சி அடிப்படையில் எல்லா சமூகத்துக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்ல, அதானே அரசியல் கட்சியோட வேலை. இன்னைக்கு எந்த ஒரு புதிய கட்சி ஆரம்பிச்சாலும் ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் மாவட்ட செயலாளர் ஆகிறாங்கனாக்க அது எந்த வகையில் நியாயம்?
புரியுதுங்களா? இப்ப எல்லா பிரச்சனைக்கும் எங்க யார் காரணம், எங்க இருந்து இந்த தோற்றுவாய் ஆகுது?
ஓகே.
அப்ப அந்த அந்த சமயத்துல இப்ப ஒவ்வொரு அதாவது இது எல்லா பிரச்சனைகளுக்கும் முன்னாடி நின்று போராடுறது தேவேந்திர சமூகமா போயிருது. அதனால நாங்க அரசியல் அந்நியப்பட்டு போயிடுறோம்.
இல்ல கண்ணபிரானே அது மாதிரி சொல்ல வரீங்களா? இந்த மாதிரியானதுக்கு போராடினாங்களா அவர்?
kannapiran வந்து பாத்தீங்கன்னா கூலிப்பட தலைவனா இல்ல, அவர் எப்படி வர்றாரு?
இல்ல அப்படிதானே ஊடகங்கள் சொல்றாங்க.
அவரு அவர் உருவாடுறாங்க.
ம்.
அவர் எதற்காக ஆயுதம் ஏந்திர எடுத்தாரு? அவர் குடும்பத்திற்காக எடுத்தாரா? இல்ல அவர் வந்து பாத்தீங்கன்னா கொள்ளையடிக்கிறதுக்காக எடுத்தாரா? எத்தனை வங்கியில கொள்ளையடிச்சிருக்காரு கூலிப்படை வச்சு? எத்தனை நிலங்களை அபகரிச்சிருக்காரு? கஞ்சா கடத்தினாரா? கஞ்சா வித்தாரா? இல்ல பாலியல் தொழில் பண்ணாரா? எதற்காக அவர் கத்தி எடுத்தாரு? அவருக்கு என்னங்க அவசியம் எடுத்துச்சு?
கத்தி எடுக்கலாமா? ஜனநாயக முறையில தானே போராடணும்.
இல்ல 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 இல்லைங்க. அதாவது அதை நான் நியாயப்படுத்தல. நான் வழக்கறிஞர் எப்படி அவர் செஞ்சது சார் சரின்னு நான் சொல்லுவேன்.
ஓகே.
அதை நான் நியாயப்படுத்தல. ஆனா அவரை சித்தரிக்கிறீங்களே நீங்க, என்ன அவசியம் வந்துருச்சு அவரால? அவர் கரவுன்ல வந்துட்டு இருக்காரு. அவர் யாரு இந்த ஒரு குற்றத்தை செஞ்சுட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது சம்ம அது சம்பந்தமா என்ன என்ன பொருளீட்டுறாரு? ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர் இன்னைக்கு ஒரு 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 மாபெரும் தலைவன் வந்து படுகொலை செய்ய போறாரு. அந்த உணர்ச்சி வேகத்துல சில விஷயங்கள் நடக்குதுனாக்கா இவரை கட்டமைக்கிறாங்கனாக்கா இவரை ஏன் தொடர்ந்து குறி வைக்கணும்? இதே மாதிரி அந்த மாற்று சமூகம் அவங்க மற்ற ரவுடிகள் இருக்காங்க பாருங்க, அவங்க மேல ஏன் இந்த சட்டம் பாய மாட்டுது? ஏன் அவங்க கைது செய்ய மாட்டாங்க? இயல்பா வந்து போறானே, நூறு போலீஸ், அதாவது நூறு காவல்துறை அதிகாரிகளோட அரவணைப்புல வந்துட்டு போறானே, கிரவுண்ட்ல வரானே, இவர் என்ன அதை என்ன குற்றம் பண்ணிட்டாரு? குற்றம் செய்தவர்கள் தண்டிங்க, நியாயம் பண்ணுங்க. தொடர்ந்து குறிவைத்து தாக்கப்படுறது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? அப்படி பார்த்தா வந்து காவல்துறை பாதுகாப்புல வரும்போது தானே சிங்காரம்லாம் கொலை செய்யப்பட்டாரு. அப்ப இந்த சமூகத்தை வந்து சமூகத்துல யாரும் இந்த சமூகத்துக்காக நீதி கேட்டு போராடிடக்கூடாது, முன்னேறி வரக்கூடாதுன்ற ஆளுகின்ற அரசுகள் தெளிவா இருக்காங்களா?
இல்ல அதே சமூகத்துல பிறந்த முக்கிய தலைவர்கள் இருபெரும் தலைவர்கள் இருக்காங்க. அவங்களே வந்து அரசியல் ரீதியா போறாங்க. அப்ப உங்க அந்த மாதிரி போலாம்ல.
அதாவதுங்க இப்ப அர இப்ப இங்க பாருங்க, சமூகம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா தனி மனிதன் சமூகம். இங்க யாரும் இங்க வந்து இந்த சமூகத்துக்கு வந்து தலைவர் பெரும் பெருந்தலைவர் சொல்ல முடியாது.
ஓகே
அவங்க சரியாக முன்னெடுத்து போனாங்களாக்க அவங்க பின்னாடி மக்கள் போய்கிட்டே இருப்பாங்க. நம்ம யாரும் இங்க குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒண்ணுக்கு ஒண்ணு கருத்து மாறுபாடு வரும்போது அவங்க அவங்க ஒரு சில விஷயங்களை செய்யும் போது அவங்க முன்னாடி மக்கள் அணி திரண்டு போறாங்க. இப்ப அந்த எல்லாத்தையும் சரி பண்ண வேண்டியது ஒரு குடும்ப தலைவரா இந்த தலைவர்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு. அவங்க அந்த பொறுப்பு த தவறும் போது தானே இது போன்றதெல்லாம் வருது. இப்ப அது மாற்று கட்சியா ஒரு ஒரு சமூகமா அரசியல்ன்றது வந்துங்க இங்க சமூகத்துக்குள்ள பண்ணக்கூடாதுங்க. இங்க வந்து பொது அரசியல்ல பண்ணணும். சமூகத்துக்குள்ளேயே அரசியல் பண்ணிக்கிட்டு சமூகத்துக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா தலைவரை உருவாக்கும் போது அதனாலதான் இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா அரசியலா மேலெழுந்து வர முடியாத ஒரு சூழ்நிலை.
ஒரு ஒரு வெக்கக்காடான சூழல். எண்பத்தி எட்டு தொகுதியில நாங்கள் இருக்கோம், பதினஞ்சு தொகுதிகளில் தனிப்பெரும்பான்மை வைக்கிறோம் பொது தொகுதிகளை. இந்த பொது தொகுதியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்து ஒரு தொகுதியை வென்று எடுத்துட்டாங்களாக்க இன்னைக்கு இந்த நிலையே கிடையாது. இவங்க அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்க இவங்க மக்களோட மனநிலையை மாறி இவங்க ஏதாவது ஒரு கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூட்டணி வைக்க முற்பட்டு அதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தனித்தொகுதியை தேர்ந்தெடுத்து அதுல போய் போய் நின்று,
இல்ல, கடந்த காலங்கள்ல இந்த நீங்க சொல்ற இரண்டு தலைவர்களுமே பொது தொகுதி தனி தொகுதியெல்லாம் நின்று பார்த்திருக்காங்க, தனிச்சே நின்றுருக்காங்க.
அதாவதுங்க அதாவது இங்க பாருங்க, அப்படி சொல்லவே கூடாது.
மக்கள் அங்கீகரிக்கல. மக்கள்
நீங்க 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 நான் அதாவது என் கேள்வியை உள்வாங்கி பேசணும். இப்போ இன்னைக்கு இருக்க சூழ்நிலை, அதாவது டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் ஓட்டு போட்டு ஒரே சாதி ஓட்டு போட்டு சாதனைங்க அது. ஒட்டப்பிடாரத்துல யாரு எந்த கூட்டணியில் நின்றாரு? தனித்து நின்றுதானே ஜெயிச்சாரு. அந்த வெற்றியை வந்து தக்க வைக்க முடியல, அந்த வெற்றியை தக்க வைக்க முடியல. அதுக்கு அடுத்தடுத்த தேர்தலில் அதான் அது எதனால நம்ம தோற்றோம், ஏன் அந்த விஷயத்த அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பரிசோதனை இது அதாவது சுய பரிசோதனை பண்ணியிருந்தாங்களாக்கா அடுத்து வந்திருக்க மாட்டாங்கல்ல. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க எங்க ரத்தங்க, நான் வெளிப்படையா சொல்லுவேன், எங்களோட ரத்தத்துல பிற தாழ்த்தப்பட்ட சாதிகள் பூராமே இந்த இன்னைக்கு வந்து அரசியல் அரசியலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆளுமை செலுத்தி அனுபவிச்சுட்டு வராங்க. நாங்க மேல போகவே முடியல. யாரோட உழைப்பும் இங்க வந்து பார்த்தீங்கன்னா வீணாக்க முடியல. ஜான் பாண்டியனாக்கும் அவரோட பங்கு அளப்பரியாதது. அவர் ஒரு சமூகத்துக்கு உண்டான தலைவரே கிடையாது. அதாவது ஆஹ் மாவீரன் இம்மல் இமானுவேல் சேகரன் படுகொலை படுகொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறம் ஒரு ஒரு தலைவரே இல்லாத ஒரு சூழல்ல வந்து பார்த்தாக்க ஒரு மேலெழுந்து இந்த மக்களுக்கு எழுச்சி ஊட்டிய ஒரு தலைவனாக ஜான் பாண்டியன் அவரோட இருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் மக்களுக்காக போராடி மக்களுக்காக போனவர் pasupathi pandian. இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படித்தவர், ஒரு அறிவார்ந்த ஒரு அறிவார்ந்த நிலையில வந்தவர் இந்த மக்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவேந்திர மக்கள் மட்டும் டாக்டர் ஏற்றுக்கல, ஒட்டுமொத்த தமிழகமே ஏற்றுக்க ஏ ஏற்றுக்கிட்டாங்க. எல்லா தமிழ்நாடு பூரா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்வாக்கு இருந்துச்சு. உங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு தேர்தலில் வந்து தனிச்சு நின்று வெற்றி பெறாரு. அதுக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் எடுத்த முடிவுகள் சரியில்லாதனால தானே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இன்னைக்கு ஒரு பின்னடைவான ஒரு சூழல் இருக்கு. இன்னொரு விஷயம் என்னடாக்கா, மேலவளவு பட மேலவளவு படுகொலைக்கு நான் உட்பட நூறு வாகனத்துல முதல்ல போய் போனது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது டாக்டர் ஐயா தான். மேலவளவு படுகொலைக்கு திருமாவளவன் வரல. ஆனால் அதுக்கப்புறம் நடந்த அரசியல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூத்தி எட்டு எலெக்ஷன்ல வந்து இருந்து ஏற்பட்ட கூட்டணி அவங்க அதை எப்படி பயன்படுத்திக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் போய் ஜெயலலிதாவோட கூட்டு வைக்கிறாரு, அதன் மூலமா கிடைக்குது, அவர் வெற்றி பெறாரு, அதை தக்க வச்சுக்கிட்டாரு. இன்னைக்கு அவர் ஒரு பெரிய ஒரு தமிழ் தேசிய தலைவர் மாதிரி உருவகப்படுத்தி கொண்டு போயிட்டாங்க. ஆனா இவங்க அடுத்து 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 இங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள், மாவீரன் ப இது pasupathi pandian படுகொலை இப்படி சொல்லும்போது மக்கள் மக்களோட எண்ணங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஓட்டங்களை படிக்காம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைய நிலைக்கு வந்து தள்ளிட்டாங்களோ அவங்களோட உழைப்பையும் அவங்களோட அவங்களோட உழைப்பு அர்ப்பணிப்பை குறை சொல்ல முடியாது. ஆனா இன்றைய சூழல் எப்படி இருக்குன்றத இந்த அவங்களும் உணரணும். அவங்க உணர்ந்து முன்னெடுத்து போனாங்களாக்க இந்த சமூகம் ஏற்று கொண்டாடத்தை செய்யும்.
இல்ல, அதற்காக வந்து இந்த இரு தலைவர்கள் பரம்பை பாலாவா இருக்கட்டும், kannapiran அவர்களா இருக்கட்டும், கத்தி எடுக்கிறது சரியா இருக்குமா? அது என்னைக்குமே தீர்வாகாதுல்ல.
அதாவது நான் கத்தி எடுக்கிறது சரின்னு சொல்லவே கிடையாது.
ம்.
வன்முறை என்னைக்குமே தீர்வாகாது. அவங்களையும் தன்வழிப்படுத்த வேண்டிய கட்டாயம் இந்த தலைவர்களுக்கு இருக்கா இல்லையா?
ஓகே.
அப்ப அதாவது அவங்க எந்த சூழல்ல அந்த ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இன்னைக்கு எறும்பு கூட அதோட எதிர்ப்பு காட்டுங்க, எறும்பு கூட சிறு எறும்பு கூட அதோட எதிர்ப்பை காட்டும். ஆக கண்ண இப்ப எனக்கு என்ன வேதனைனாக்க, இவங்க அதாவது இதே போன்று ரவுடிகளே இல்லையா? நான் அது திரும்ப வந்து ஏற்கனவே உங்களுக்கு பதில் சொல்லிட்டேன். கொள்ளையடிச்சாங்களா, வங்கி கொள்ளை வங்கியை கொள்ளையடிச்சாங்களா, மக்கள்கிட்ட செயினை செயினை பறிச்சாங்களா, கஞ்சா விதைச்சாங்களா, கஞ்சா அறுவடை வித்தாங்களா, இப்படிதான் கேட்கணும். ஏதோ ஒரு சினிமாவில் வர்ற மாதிரி இருக்கும். எதுவுமே செய்யலை. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக போராடினாங்க, அதுக்காக துணை, அதுக்காக நின்றாங்க. அதனால அவங்க குடும்பம் எதுவும் ஆதாயம் பெற்றிருக்கா? அப்போ அதை அப்படின்ற போது அவங்கள அப்படி ஒரு கட்டமைக்கலாம். இன்னைக்கு பரம்பை பாலா நடந்தது நடந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்க இன்னைக்கு நிறைய விஷயங்கள் கூலிப்பட அது இதுன்னு இன்னைக்கு சமூக வலைதளம் எழுதுறாங்க. அது அவங்களோட உரிமை எழுதிட்டு போறாங்க. ஆனா அது எங்களை மாதிரி ஆட்களுக்கு வழியை தானே ஏற்படுத்துது. அவங்க அந்த விஷயத்தை சரியான முறையில நோக்கி போயிருந்தா இந்த நிலை வந்திருக்காது. அதுக்கு வருத்தப்பட வர வருந்த இன்னைக்கு வன்முறை தீர்வாகாது. வன்முறை வந்து பார்த்தீங்கன்னாக்க என்னைக்குமே தீர்வே ஆகாது. பாபா சாஹிப் சொன்ன மாதிரி கல்விதான் ஒன்று, கல்வி மட்டும்தான், அறிவாயுதம் ஏந்துனா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதை விட அதை விடாம வன்முறையை நோக்கி பயணிச்சோமாக்க நம்ம வந்து முன்னேற முடியாது. ஆனா இந்த திராவிட கட்சிகள் ஆளுங்கட்சியாக இருந்தா எந்த ஆளுங்கட்சியா வந்தாலும் முதல்ல நசுக்கப்படுறது devendra kula vellalar மக்கள்ன்றதை இந்த கரு காணொலி வழியாக நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மக்கள் அதை உணரணும், இந்த மக்கள் உணரணும்.
ஓகே
இது வந்து அதே திரும்ப திரும்ப எண்பத்தெட்டு தொகுதியில் இருக்கும், எத்தனையோ தனித்த பொது தொகுதியில் என்று வென்ற வென்றெடுக்க முடியும். ஆனா இன்னைக்கு பூராமே மெயினா ஒரு குறிப்பிட்டு சொல்ல போனோமாக்க ஆத்தூர்ல நாற்பது சதவீதம் இருக்கும். இன்னைக்கு அங்க அங்க தொடர்ந்து வெற்றி பெறதை வந்து பார்த்தீங்கன்னா ஐ பெரியசாமி அவர் எங்களோட மக்களை வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏமாற்றிக்கிட்டு இருக்காரு. அதை நம்ம போய் அங்கே போய் நாங்கள் பேசி எடுக்க முடியுமா? அவர் இன்ன வரை இந்த நிமிடம் வரைக்கும் ஏமாற்றி அவர் வந்து வென்றெடுத்து இருக்காரு. சாத்தூர் தொகுதி எடுத்துக்கங்க, அதே மாதிரி முதுகுளத்தூர் தொகுதி எடுத்துக்கங்க, திருவாடனை திருச்சுழி தொகுதி முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்கும் நாங்கள் திருச்சுழி தொகுதி. இப்படி தேர்ந்தெடுத்து நம்ம ஜெயிக்க முடியும். மிகப்பெரிய ஆளுமைகளை பூரா வந்து பார்த்தீங்கன்னாக்க எங்களால் காலி பண்ண முடியும். ஆக அதுக்கு என்னன்றதை இந்த ம இந்த தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு முன்னெடுத்து இன்னைக்கு தேர்தல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்க பண அரசியல் தாங்க. இங்கே பணமெல்லாம் ஜெயிக்க முடியாது.
okay
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரசன்னா பிரசாந்த் கிஷோர் கிஷோர் என்ன பண்றான்றதை முதல்ல இவங்க புரிஞ்சுக்கிறணும். ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பத்து ஆண்டுகள் பத்து தேர்தல் கூடிய தரவுகளை பூரா அவங்க பதிவிறக்கம் பண்ணி எல்லாமே தெளிவாக வந்து தேர்தல் ஆணைய இணையதளத்தில் இருக்கு. எந்தெந்த பாகத்தில் எவ்வளோ ஓட்டு இருக்கு, எவ்வளோ எவ்வளோ பாகத்தில் எல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு ஒரு க ஒரு ஒரு அவங்க ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அதுலேருந்து எடுத்து இவங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்குற வேலை தான் இருக்குது. இப்போ வந்து ஒரு தொகுப்பை இப்போ எங்கள் தலைவர்கள் எடுத்துக்கிட்டாவே ஒரு தொகுதியை பொது தொகுதியை தேர்ந்தெடுத்து ஒரு ஒரு வருடம் அங்கே அங்கேயே வேலை பார்த்தாங்களாங்க. ஏன் எங்கள் மக்களவே எங்கள் மக்களவே நோக்கி பயணப்பட்டு அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணி அந்த ஒரு கன்சாலிடேட் ஓட்டை கொண்டு வந்தால் போதாதான்? அப்போ இன்னொரு சமூகம் வந்து பார்த்தீங்களாக்க உடன்பட்ட சமூகத்தோடு சேர்ந்து அப்படித்தான் ஜெயிக்க முடியுமே தவிர இவங்க என்ன பண்ணிடுறாங்க, மாறாக தேவையில்லாத ஒரு கருத்து உள்ள தேவை இவங்க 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 என்ன கொள்கைக்காக இவங்க வந்து புது சமூக பொது பொது வேலைக்கு வந்தாங்களோ அதை விட்டுட்டு மாறி சிந்திச்சதோட விளைவுதே இவங்களோட இன்னைக்கு நிலை. அவங்க இன்னைக்கு இன்னைக்கு ஜெயிச்சிருந்தாங்களாக அவங்க இன்னைக்கு அதை அவங்க அந்த நிலையை எடுக்காம இருந்தாங்களாக அவங்க இன்னைக்கு இருக்க வேண்டிய இடமே வேற. இன்னைக்கு ஜான் பாண்டியனா இருக்கட்டும், டாக்டர் கிருஷ்ணசாமியா இருக்கட்டும், நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருவரையுமே ஒரே இடத்துல கொடியேற்றி வச்ச சாதனை படைச்சவன். அவங்க மறந்துருக்கலாம். மானகிரியில இருவர் இரு தலைவர்களோட நெருக்கமா இருந்தவன்.
ஓகே
அந்த அடிப்படையில சொல்றேன் நான். அவங்க அவங்களோட உழைப்பும் அர்ப்பணிப்பும் மறுக்கவே முடியாது. ஆனா இன்றைய சூழல்ல மாற்று சமூகத்தையும் படைத்து கொண்டு நமது சக்கு சமூக மக்களின் மனநிலை, இளைஞர்களோட மனநிலை, அவ நம்ம மக்களுக்கு என்ன தேவைன்றதை அவங்க நோக்கி பயணிச்சாங்களாக்க ரொம்ப நமக்கு சந்தோஷமா இருக்கும். என்னை போன்றவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள பின்தொடர்ந்து செல்லவுக்கும் தயாரா இருக்கும். அதை அவங்க தான் உணரணும்.
ஓகே சார், நன்றி.
நன்றி, வணக்கம்.